ஆளு நாளு ஆளு இவு அழுத்தமான ஆளு.
ஆளு நாடு ஆளு இவ அழுத்தமான ஆளு.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவி
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே முத்துச்சம்பா நினைச்சோ நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு, நாங்க கேட்டதெல்லாம்.
நாங்க கெட்டதெல்லாம் கேப்ப கூடு, அங்கே கிடைச்சதெல்லாம் கம்மங்கூடு.
இந்த பிள்ளைய ஒரு 2 நாளைக்கு என் கூட வீட்டுக்கு அனுப்புங்க மாமா.
எதுக்கியா
நீங்க வந்து நாய் மாமன், இது சி தாய் மாமன்.
தாய் மாமே?
நான் எதுக்கு இந்த பிள்ளைய கூப்பிடுறேன்?
ஏன்
எங்க வீட்டுல கிரைண்டரு கொஞ்சம் ஒயரை எலி கடிச்சு பிடிச்சி இந்த பிள்ளைய அனுப்புனீங்கன்னா கிரைண்டர்ல போடுறது போல இந்த பிள்ளை குண்டியில போட்டு
சரி.
ஏய் எரும மாடு இட்டு
அட ஒரு 2 படி மட்டும். அப்புறம் ஓ மிஷின் இங்கிட்டு இருக்கோ.
முன்னாடி போட்டு தான் ஆட்டுவாங்க. அதுல ஆட்டி மாவு தோண்டி கொடுத்தேன்னு வச்சுக்க, நீங்க தோசை மட்டும்தான் ஊத்திட்டீங்க.
ஆ ஏமா நீ சொல்லு, பண்ணமா சொல்ல வந்தியா? ஆ அத்தி எந்த ஊர்லயாவது ஒரு கிரைண்டருக்கு 4 குழவிகள் இருந்து பார்த்திருக்கீங்களா?
ஏங்க ஒரு குழவியா இருந்தாலும் போதும்.
ஓ உங்க
அப்பா ஒரு குழவிகள் இருந்தாலும் போதும். ஆட்டுற மாவு இட்லிக்கெல்லாம் வராது.
ஆ விடவா?
கொஞ்சம் தண்ணியா தோசை தான் ஊத்துற மாதிரி இருக்கும்.
ம் ஆ ஆ ஆ
வெறும் தோசையா போட்டு சக்கரை இருக்குல்ல தொட்டு தொட்டு முழுங்கிருங்க, மிச்சங்கெல்லாம் வச்சிடாதீங்க.
ஷோ மாவு ரொம்ப புளிக்குமேடா. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடது
பச்சை பார்வை திராதடி மச்சாங்குரி மாறாதடி தேவியே அந்தாளு பூசவா சந்தனு.
பச்சை பார்வை தீராதடி மச்சான் நெஞ்சு மாறாதடி.
இருங்கடா, என் உடம்புக்கு ஒரு ஒரு ஆளா தண்டா செய்ய முடியும்.
என்ன அப்படியா?
நீக்குறக்கார குடும்பத்துல பிறந்ததெல்லாம் உள்ள குட்டி வந்து விட்டுக்கிட்டு நாம் படுற பாடு. ஐயோ ஐயோ ஐயோ. அதே பாட்டு தெரியல மூதேவியெல்லாம் யாராவது ஒரு ஆள் சொல்லி கொடுங்க. ரத்த கொதிப்பு ஆளுக்கு
ஐயோ ஐயோ,
என்ன குஞ்சு?
உன் ஆளுக்கு அப்படியே வேகமா
ஆளுக்கு உனக்கு ஐயோ ஆளுக்கு தான் சொன்னேன். ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு மச்சக்கடல கரப்பு. நாங்க கரகாட்டம் ஆடலான் இருக்கோம்.
பீத்த பையல நாடகம் ஆடத்தான் நம்ம வந்திருக்கிறோம்.
ஏ பரவாயில்லடா, அதுக்காக தனியா செலவு பண்ணுவாங்களா ஊர்ல?
ஆமா.
1,00,000 ரூபா வேணும்டா. அப்ப நமக்கு 50,000 கொடுக்க சொல்ல ஆடலாம்.
நம்ம ரெண்டு பேத்துக்கா 10 ரூபா கூட தர மாட்டாங்க. எங்க புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்கு. டாப்ல எங்க புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்கு, இங்கு நானும் நான் துவங்கு. அன்னையான சுந்தரியே என தங்கமே பறக்க விட்டு தேடலாம் தேவதைய காணுமே.
எங்கோ புகழ் துடங்கு இங்கே நந்துடங்கு அன்னையான சுந்தரி ஞான தங்கமே எங்கோகம் போனேதடி. போடு ஓடி
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாக கூட இருந்தோய்.
குணம் அடிக்க வச்சான், உசனாக நடிக்க வச்சான்.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய்,
பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாக கூட இருந்தோய். பட்டோ பெறாமலே தங்கமே பாதிரியில பறந்துட்டி முத்து நவரத்தினமே.
பள்ளிக்கூடம் அடிக்க வச்சான்.
கொலுசு சினுக்கி காட்டி. இந்த பிள்ளைக்கு சம்பளம் சிரிச்சு போச்சுடா.
என்ன
இந்த ஒரு ஸ்டெப்புக்கே சம்பளம் கொடுத்துடலாம்டா.
பாத்தியா?
Once more.
என்ன பண்ணணும்?
அங்கே போங்க. எங்க அதே பொசிஷன்ல நில்லுங்க ப்ளீஸ். கொலுசு சினுக்கி காட்டி. இப்ப நான் ஆடுறேன் பாரு, என்ன ஆட்டுற?
அங்க நீ ஆட்ட.
கொலுசு சினுக்கி காட்டி.
அடி கொலுசு தெளிச்சு காட்டி. உனக்கு வராதுடா தம்பி.
ஐயோ இடுப்பு பிடிச்சுக்கிச்சியா? கொலுசு சினுக்கி காட்டி சில்லுக்கு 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 சில்லுக்கு. கொலுசு சினுக்கி காட்டி கோவிலுக்கு போற கோயிலுக்கு போற உள்ளே கொண்டையில பூவும் தான் நான் வச்சிடவா, கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடிட்டு வா. பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய், பபுசாக கூட இருந்தாய்.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தா மனுஷன் நிக்க வச்சாய்.
சந்தைக்கு போய் வரேன்னு சொல்லி புட்டு போனவரே, சொல்லி புட்டு போனவரே, சந்தைக்கு சந்தைக்கு போய் வரேன்னு சொல்லி புட்டு போனவரே, சொல்லி புட்டு போனவரே, போனவரே. அந்த நேரம் அது தங்கமே காணமே ரத்தினமே.
சந்தைக்கு போற பாவத்தை.
பைய பல்லு விளக்காத பைய இவன் வேண்டாம். கொத்து ராண்டி கொத்து ராண்டி.
என்னது?
அது நீங்க எங்க வாத்தியார் வேற வந்திருக்காரு.
சரி,
அவருக்கு தந்தியா பூரா. குத்து ராண்டி குத்து ராண்டி கார்த்தி பய குத்து ராண்டி.
குத்து ராணி குத்து ராணி காத்தி போயே குத்து.
இன்னைக்கு ரெண்டு கார்த்தி வந்திருக்கும்.
ஆமா
அப்ப கார்த்தினா என் வாத்தியாரையும் சேர்த்துக்கிட்ட மாதிரி.
சரி,
அவரை கூட்டிட்டு போக கூடாது.
ஆமா ஆமா
அவர் எத்தா செஞ்சு நம்மளை காலி பண்ணிடுவாப்ல.
சரி.
அதனால அவரை விட்டுட்டு குத்து ராண்டி குத்து ராண்டி ராசாலி வட்டியோ குத்து ராண்டி
குத்து ராணி குத்து ராணி ராத்திரி பட்டி குத்து ராணி
குத்து ராண்டி குத்து ராண்டி ராசாலி வட்டியோ குத்து ராண்டி. இதாம்மா பொசிஷன். ஒரு 90 டிகிரி விரிங்க காலை. உக்காந்தா
குத்து ராணி குத்து ராணி
இருங்கய்யா, பொருள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன். கிழிஞ்சிருச்சுன்னா எதுல விட்டு
குத்து ராணி
குத்துராண்டி குத்துராண்டி.
குத்து ராணி குத்து ராணி.
ஏய்
அப்படி ஏண்டா டேய், இதுல சோறு திங்கிற வாயை கொண்டு போய் எதுலடா வச்ச?
ஏய்
ஐயோ, உள்ள ஸ்குரு டிரைவர் வந்து சொறி வச்சிருக்காள் நம்மையா, வாய் கிழிஞ்சு வச்சு.
இளநீ சொன்னோன்னே யாரும் அங்க வந்துருச்சா?
ஆமா உட்காந்து ஸ்ட்ரா.
உட்காந்துட்டு உறிஞ்சில பார்த்தேன்.
ஆமா இங்க வாங்க. பல்லு படாம சரியா செஞ்சனா?
ஏய்
தொழில் சுத்தம்.
தொழில் சுத்தம்.
நல்லா சுத்தமா கிளீன் பண்ணிட்டீங்க.
இளநீ கொஞ்சம் வயசான இளநீ மாதிரி தெரியும்.
டேய்
இளநிய சொன்னேம்மா. குத்து ரெண்டு குத்து ரெண்டு அகட்டி ஆடு உள்ள பேண்ட் உருவி ஓடுது புல்லு.
டேய் இத்தனை தடவை
என்னது?
ஒண்ணு ஒண்ணு ஒரு கிலோ ஆக
என்னது
என்னடா ஏடா ரவுடி பொம்பளையா இருக்கும் போல.
என்ன?
என்னடா சொன்ன?
இதுல தம்பி?
என்ன சொன்னீங்க?
ஏய்
நான் இதை பாக்குறதா அதை பாக்குறதா?
என்னடா சொன்ன?
அந்த பிள்ளை கிலோ கம்மியா சொல்லிட்டியா?
ஓஹோ, அப்ப எவ்வளவு மாமா சேர்த்துக்கோ?
அடிக்க வருது சொல்ற.
சேர்த்துக்கோ.
4 கிலோன்னு சொல்லு.
1 1 2 ஓகே.
மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு?
ஏ பொது பஞ்சாயத்து இது, அவங்கள்ட்டே விட்டுட்டேன். அந்த கையை அப்படி தூக்கு,
தூக்குமா
இப்படி தூக்குத்தா. என்ன சாகல 2 கிலோ தேருமா?
ஏய்
எல்லண்ணிடா, இங்கிட்டு வா.
காதல்
இந்த கையை அப்படி தூக்கு. என்ன my set?
காதல் எப்படிப்பட்ட காதல் எடுத்து சொல்லு பாப்போம்.
My ஏ பாத்தி இல்லை, பாத்தியா இல்லையாடா?
பாத்துட்டேன்.
காசு 500 ரூபா கொடுறா. இந்த இளநீ வந்து ஸ்பெஷல் இளநீ.
அப்படியா?
ஒரே ஒரு நெருப்போட. சரி, உன்னை பார்த்து எனக்கு காதல் வரலான்னு நினைக்குது. எனக்கு உன் மேல எப்படி தெரியுமா காதல்? சொல்லி உன்னை மேல் கொள்ள காதல்.
கொல்லத்துக்கு காதலா? கொல்ல காதலா?
ஹலோ, ஆமா லவ்ஸ் எப்படி தெரியுமா?
எப்படிப்பட்ட காதல் எடுத்து சொல்லுங்க.
உனக்கு நான் செம்மீனை தூது விடுறேன். செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே,
மலைஜாதி பெண்ணுக்கு
மடல்வாழை கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு வாடியும்
மஞ்சள் தாலியும் குங்குமமும் தார். செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு பாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே.
சிங்கார கண்ணுக்கு
நாள் கடுக்க காத்திருந்தே, கண்ணிரண்டில் பூத்திருந்தே, காதலனை காணலையே காரணத்தை நான் தினசரி அன்றாடம் சேர்வது பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது காத்து.
ஆவது.
நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இளநாத்து கோடை நீரின்றி வாடும் இளநாத்து.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே மலைஜாதி பெண்ணுக்கு
மலர்வாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே.
கல்யாண மாலை வாணியும் தாடியும் குங்குமமும் தாயே.
முத்தமிழ் கவியே வருகே, முக்கணி சுவையும் தருகே. முத்தமிழ் கவியே வருகே, முக்கணி சுவையும் தருகே. காதல்
காதலனும்
பிரிவினிலே காலங்கள் தான் வாழ நாள் வந்தது. முத்தமிழ் கவியே வருகே, முக்கணி சுவையும் தருகே.
தமிழ் சுவையே வருகே.
நிலா அதுவானத்து மேலே, பல்லானது ஓடத்தின் மேலே. நிலா அதுவானத்து மேலே, பல்லானது ஓடத்தின் மேலே. வெள்ளானது தேடுது ஓடுது உன்னாவே, அது என்னாவோ. இளங்கால ஆட்டம் ஒண்ணு தேடும், இளங்கால ஆட்டம் விடிஞ்சாத்தான் தீரும். நிலா அது வானத்து மேலே, பள்ளானது ஓடத்து மேலே.
இல்ல அது ஓடத்து மேலே.
நான் வழங்கும் பூமுடிக்கே கூந்தல் ஒன்று பாடுதங்கே, என் விரலால் போட்டு வைக்க நெற்றி ஒன்று வாடுதங்கே. தினசரி அன்றாடம் சேர்வது பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது காத்து. யார் தடுத்தும் ஊர் தடுத்தும் ஓயாது நானும் கொண்ட மோகம் நெஞ்சில் தீராது நானும் கொண்ட ஆகோ.
செம்மீனே செம்மீனே
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, சிவந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே.
சிங்கார கண்ணுக்கு
லா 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 லா.
உங்களை பார்த்தவுடன் எனக்கும் வந்து விட்டதே.
வரணும், வர வச்சேனா
நீங்க எல்லாம் தனியா செஞ்சீங்களா? எனக்கு வந்துருச்சு.
சொல்லுமா உங்க காதல.
தனியா செய்யும், அவங்களும் செய்வாங்கப்பா.
உன்னை பார்த்தவுடன் என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
எப்படிப்பட்ட காதல்!
ஏன்டா குளிர்தா? குளிர்தா? என்ன நீ நடுங்கிற நடுங்க பார்த்தா வேற மாதிரி இருக்கு.
உன்னை பார்த்தோன்னே எனக்கும் கிளம்பிருச்சு ஆசை.
என்ன சொல்றீங்க?
ஆசை
எப்படிப்பட்ட ஆசை?
செந்தட்டி வச்சு சொரிஞ்ச மாதிரி.
ஆடா பாவி, என்னுடைய காதல். ஹலோ ஹலோ ஹலோ. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுட்டி. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுட்டி. எப்பொழுது அசத்து அசத்தும் உன்னுடைய நினைப்பு, என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நெஞ்சமா கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்லு.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
வந்தது சுத்தி.
மயிலோடு உறவாட முடியாமல் மனம் வாட ரயிலோடும் வழி மேலே படுத்தேனடி. ரயிலோடி வரும் முன்னே மயிலோடி வருவேன் நினைத்தேனே அது போல நடித்தேனடி. அடித்தாளும் துடித்தாளும் பிடிவாதம் பிடித்தாள் வளை தாய இளமானை வசமாகத்தான். பலகாலம் வலை போட்டு மன வீட்டில் துளை போட்டு நுழைந்தாய திருடன் போல் மெதுவாகத்தான். காதல் வரும் போது உடல் எதுக்கு இது இனிமேலும் உடல் வழக்கு. காலை ஒரு சேவல் வந்து கூவும் வரைக்கும் ஒட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவ கட்டழகா.
ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா. ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுட்டி. இடுப்போடு அழகாக வண்டி போடு செய்தாடும் மணி தேரை உனக்காக வட போடவா. இட்டையோடு இடை சேர்த்து இதமான குதிப்பு பசு பொண்ணை உன்னை கொஞ்சம் முறை போடவா? விரலாலே தொடலாமா? நகை காயம் படலாமா? இல்ல சாண திருமையை நீ அதை தாங்குமா? காமல் அழைக்காமல் அழைத்தாலோ அழைக்காம் இருந்தாலும் தருவேனே இதழ் ஓரமா. காயம் படக்கூடும் வேகம் பிறக்க கூச்சலிட கூடும் நானும் தவிக்க பூவும் ஒரு பூவும் என மெல்ல பறிப்பே. கட்டிக்கோ கட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ கிட்டவா கட்டழகா.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சுந்தர கட்டி.
சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுட்டி. எப்பொழுது வசத்தும் வசத்தும் உன்னோட நினப்பு. என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. நிஜமா நிஜமா நிஜதான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்லு.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சுந்தர கட்டி.
சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுட்டி.
வா கண்ணே, என் மேல உனக்கு இவ்வளவு ஆசை இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு. இன்னையிலேருந்து நீயும் நானும் இன்ஸ்டாவில் ரெண்டு பேர் வீடியோ போடுறோம். அடுத்த நம்ம தான் கார் வாங்குறோம். வா
வெறும் செருப்புல வைக்கா உழவு உனக்கு.
போடா.
எங்க?
பிள்ளைய வர சொன்னா குட்டி பிசாசு வந்து நிக்கி. ஒரே.
ஆ.
சரின்னு.